அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, சுக்கிரன் கன்னி ராசிக்கு செல்வதனால ஒரு 5 ராசிக்காரங்களுடைய கையில் இருக்கிற பணமானது கரைய போகிறது. அவர்களுடைய வாழ்க்கையில் மேலும் வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனைகளையும் துன்பங்களையுமே வந்து சந்திக்க போகின்றார்கள். அந்த ஒரு 5 ராசிக்காரர்கள் யார் என்பதை பற்றியும் அவர்களுடைய வாழ்க்கையில என்னென்ன பிரச்சனைகள்லாம் வந்து சந்திக்க போகின்றார்கள், அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு காலகட்டத்தில் பணப்பிரச்சனையானது ஏராளமாக காணப்பட போகிறது, அதனை எப்படி சமாளிப்பது என்று இது போன்ற அனைத்து விஷயங்களையுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு பதிவின் மூலமாக நம்ம இப்போ பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்குறவங்க உங்களுடைய ராசியும் இதில் இருக்கான்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை எங்கேயுமே கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருப்பீங்க, முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கனையும் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். பொதுவாகவே சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா நன்மை தரக்கூடிய கிரகமாக வந்து கருதப்படுகிறது. ஆனால் சில அரிதான சமயங்களில் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் தீய பலன்களை வந்து தருகின்றார். சுக்கிரன் அதனுடைய அனைத்து நன்மைகளையும் தீமைகளாக மாற்றுகிறது. குறிப்பாக ஒரு ராசியில இருந்து இன்னொரு ராசிக்கு மாறும்போது கன்னி ராசி பெரும்பாலுமே சுக்கிரனுடைய எதிர்மறை ராசியாக வந்து கருதப்படுகிறது. எனவே சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா கன்னி ராசியை அடையும் போது பலவீனமாகின்றார். இந்த கிரக பயிற்சியானது சில ராசிக்காரர்களுக்கு எதிர்மறை விளைவுகளை வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுத்த போகிறது. அவர்கள் எந்தெந்த ராசிக்காரர்கள் என்று இப்போ நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். கன்னி ராசியில் நுழைய இருக்கக்கூடிய இந்த சுக்கிரன் மேச ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கஷ்டத்தை வந்து கொடுக்க போகிறாங்க. மேச ராசிக்காரர்களுக்கு ஆகஸ்ட் 25ஆம் தேதியில் இருந்தே வந்து பார்த்திங்கன்னா கடினமான காலங்களானது தொடங்க போகிறதுங்க. சுக்கிரன் பலன் தரக்கூடிய ராசியாக இருந்தாலுமே கன்னி ராசிக்கு சுக்கிரன் செல்வது மேச ராசிக்காரர்களுக்கு கடுமையான மாற்றங்களை கொண்டு வரப்போகிறது. அதேபோல் எதிரிகள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதிகரிப்பார்கள். சொல்லவே தேவையில்லை. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பேச்சில் கவனங்கள் தேவை. உங்களுடைய பேச்சிலே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பகைகளை நீங்கள் சம்பாதிச்சுக்குவீங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய பேச்சில் கவனத்தை செலுத்த வேண்டும். மேலும் அவர்களுடைய நிதி நிலைகள் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய நிதி ஆதாயத்தை வந்து தடுக்கக்கூடிய விஷயங்களானது உங்களுக்கு ஏற்படுங்க. இந்த காலகட்டத்தில் அவர்களினுடைய நிதி நிலைகளானது மோசமாக பாதிக்கப்படும். இந்த மேசராசி நேர்களுடைய வாழ்க்கையில வந்து பார்த்தீங்கன்னா இந்த கன்னிராசிக்கு சுக்கிரன் செல்வது மிக பயங்கரமான மோசமான ஒரு விளைவுகளை வந்து ஏற்படுத்த இருக்குதுங்க. ஸோ அதனால் மேசராசி நேர்கள் அனைவருமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் இனி எடுத்து வைக்கக்கூடிய நாட்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கவனத்தோடு எடுத்து வைக்க வேண்டும். ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு பிரச்சனைகளை நீங்கள் சந்திப்பீர்கள். இருக்கக்கூடிய இந்த ஒரு சூழல் வந்து பார்த்திங்கன்னா மீண்டும் மிக பயங்கரமான ஒரு காலகட்டத்தை சந்திக்க இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இருக்கக்கூடிய இந்த பிரச்சனையிலும் மீண்டும் இன்னொரு பிரச்சனைகள்லாம் வந்து சமாளிக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டம். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் ரொம்ப விழிப்புணர்வானது ரொம்ப அவசியமானது. அதேபோல் எந்த ஒரு செயலை நீங்கள் செய்வதாக இருந்தாலுமே அந்த செயலில் முழு கவனத்துடன் வந்து இருந்து செய்ய வேண்டும். அதேபோல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முறைக்கு பல முறை வந்து யோசித்த பின்னாடி தான் எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்கள் வந்து செய்ய வேண்டும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இந்த மிதுன ராசிக்கும் இந்த சுக்கிர பெயர்ச்சினால் பாதகமான பலன்களானது ஏற்படும் என்பதில் சந்தேகம் இல்லை. விரும்பிய விஷயங்கள் அனைத்திலுமே உங்களுக்கு தடைகள் ஏற்படும். பணத்தை வந்து பார்த்திங்கன்னா திறம்பட நிர்வகிக்க முடியாமல் போகலாம். இதுவரை உங்களுடைய பிரதான வருமானமானது இருந்து வந்த வேலையில் இப்பொழுது பிரச்சனைகளானது ஏற்படலாங்க. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய நிதி நிலைகள் உங்களுக்கு நெருக்கடியை வந்து ஏற்படுத்தும். கடந்த சில காலங்களாகவே வந்து பார்த்திங்கன்னா இந்த மிதுன ராசிக்காரர்கள் நிறைய பிரச்சனைகளையும் நிறைய பண பிரச்சனைகளையும் வந்து பார்த்திங்கன்னா சந்தித்து வந்துட்டுருப்பீங்க. அந்த பிரச்சனைகளையும் தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுதும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மீண்டும் வறுமையான ஒரு சூழ்நிலையை வந்து ஏற்படுத்த போகிறது. அதாவது கடன் விஷயங்களாக இருக்கலாம், அப்படி இல்லையா உங்களுக்கு சரியான வேலைகள் அமையாமல் இருக்கலாம். அப்படி நீங்கள் வேலைக்கு போனாலுமே போதிய வருமானங்கள் இல்லாமல் வந்து தவிக்கக்கூடிய சூழல்கள், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் நீங்கள் சந்திப்பீங்க. அதுவும் இந்த ஆகஸ்ட் 25க்கு பிறகு ஒவ்வொரு நாளுமே கடக்க வேண்டியது ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா ஒரு கடலை கடப்பது போல் உங்களுக்கு தோன்றும். ஸோ அதனால் இந்த ஒரு விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப மனதை வந்து அழுத்தத்துக்கு உள்ளாக்கும். அதனால் உங்களுடைய உடல் ஆரோக்கியமும் வந்து பார்த்திங்கன்னா பாதிக்கப்படும். ஸோ அதனால் உங்களுடைய பணத்தை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சேமிக்க திட்டமிடும் பொழுது இந்த மாதிரியான ஒரு பிரச்சனைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுங்க. அதனை எப்படி சமாளிப்பது என்பதை வந்து நீங்கள் அறிந்து அதற்கு தகுந்தாற் போல் நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த வீண் விரய செலவுகள் வந்து கொஞ்சம் குறையும். அதேபோல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வீணான செலவுகளை நீங்கள் குறைத்து கொள்வது நல்லது. தேவையில்லாத பொருட்கள்லாம் வந்து வாங்க வேண்டாம். உங்களுக்கு எது ரொம்ப அவசியமானதோ அந்த ஒரு பொருட்களை மட்டும் வாங்கிக்கோங்க. அதேபோல் வந்து பார்த்திங்கன்னா நிறைய உங்களுக்கு ஆரோக்கிய பிரச்சனைகள் ஏற்படுவதனால அதிக மருத்துவமனையை வந்து நாட வேண்டியிருக்கும். ஸோ அப்பொழுது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து அரசு மருத்துவமனையை வந்து அணுகி கொள்வது நல்லது. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா சிம்மராசி. கன்னிராசிக்கு சுக்கிரன் பயிற்சி அடைவதனால சிம்மராசிக்காரர்களுக்கு அடிக்கடி மோசமான பலன்களானது ஏற்படுங்க. அதிக பணம் சம்பாதிப்பது சாத்தியங்கள் என்றாலுமே அதை எப்படி செலவிடுவது என்பது சவாலாக உங்களுக்கு இருக்குங்க. உங்களுடைய கவனக்குறைவினால உங்களுடைய வாழ்க்கையில் பல தடங்கல்களானது ஏற்படலாம். நீண்ட கால பலன்களுக்காக அனைத்தையும் குறிக்க கவனமாக வந்து பார்த்திங்கன்னா இருக்க வேண்டும். அதேபோல் ஆரோக்கிய பிரச்சனைகளும் உங்களுக்கு ஏற்படும். பெரும்பாலுமே சுக்கிரன் பயிற்சியானது அதிர்ஷ்டத்தை வந்து கொடுத்து வந்துட்டு இருக்கோம். ஆனால் இந்த சுக்கிரன் பயிற்சியானது இப்பொழுது வந்து பார்த்திங்கன்னா கன்னிராசிக்கு நுழைவதனால இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு மட்டும் இல்லாமல் இன்னும் இவர்களோடு சேர்ந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில ராசிக்காரர்களுக்கு பாதிப்பை மட்டுமே வந்து ஏற்படுத்துது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இவர்கள் நிறைய வறுமையும் நிறைய பண பிரச்சனையும் வந்து பார்த்திங்கன்னா சந்திக்க நேரிடும். ஸோ அந்த ஒரு விஷயங்கள்லாம் சந்திக்கக்கூடாது அப்படின்னா நீங்கள் தினம்தோறுமே கடுமையாக வந்து உழைக்க வேண்டும். அதேபோல் இடைவிடாத வந்து பார்த்திங்கன்னா உழைப்பதன் மூலமாக மட்டுமே உங்களால் வந்து பார்த்திங்கன்னா அந்த பிரச்சனைகளை வந்து தவிர்த்து கொள்ள முடியும். பண பிரச்சனையாகட்டும் இல்லை மற்ற பிரச்சனைகளாகட்டும் வந்து பார்த்திங்கன்னா வந்து நீங்கள் சமாளிக்கலாம். அதே போல் தேவையில்லாமல் மற்றவர்களிடம் வந்து பார்த்திங்கன்னா பேச வேண்டாம். அதேபோல் மற்றவர்களை புறம் பேசுவது வந்து பார்த்திங்கன்னா தவிர்க்க வேண்டும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா துளராசி. ஆகஸ்ட் 25க்கு பிறகு துளராசிக்காரர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் மிக மோசமான காலகட்டத்தை சந்திக்க நேரிடும். ஆரோக்கிய பிரச்சனைகள் அவர்களை வந்து பார்த்திங்கன்னா பாடாய்படுத்தும். பல விஷயங்களில் ஆர்வங்கள் அதிகரித்து வாழ்க்கையில் எதையுமே வந்து பார்த்திங்கன்னா செயல்படுத்த முடியாத காலகட்டங்கள் ஏற்படக்கூடும். அவர்களுடைய வெற்றிக்கு பல வழிகளில் வந்து பார்த்திங்கன்னா தடங்கல்களானது ஏற்படுங்க. ஆன்மீக விஷயங்களில் ஆர்வங்களானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்கும். இந்த துளராசிக்காரர்கள் வந்து பார்த்திங்கன்னா சரியான நேரத்தில் நீங்கள் வேலையில் சேர்ந்திருந்தாலுமே கூட இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய வேலையில் நிறைய பிரச்சனைகளையும் அதேபோல் வந்து பார்த்திங்கன்னா உங்களால் செய்ய முடியாத அளவிற்கு பணிச்சுமைகளும் வந்து பார்த்திங்கன்னா காணப்படுங்க. இதெல்லாம் வந்து நீங்கள் சமாளிக்கணும் அப்படின்னா ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வதன் மூலமாக மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களால் சமாளிக்க முடியும். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுடைய வேலைகளை வந்து பார்த்திங்கன்னா சரியாக உங்களால் செய்ய முடியாது. பிரச்சனைகளை மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா சந்தித்து வரக்கூடிய ஒரு சூழலானது உங்களுக்கு அமையுங்க. ஸோ அதனால் உங்களுடைய அலுவலகத்தில் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நபர்களை வந்து பார்த்திங்கன்னா அனுசரிக்க வேண்டும். அவர்களுடைய ஒத்துழைப்பால் உங்களுடைய வேலைகளை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் செய்து முடித்து கொள்ளலாம். அதேபோல் அவர்களிடம் பேசும் பொழுது தன்மையாக பேச வேண்டும். வீண் பேச்சுக்களை வந்து தவிர்ப்பது நல்லது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் கடைபிடிச்சிங்க அப்படின்னாவே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு பிரச்சனைகளும் வந்து இருக்காது. அதேபோல் வந்து பார்த்திங்கன்னா பண பிரச்சனைகள் அப்படின்பது நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா சமாளிக்கக்கூடியதாக தான் இருக்கும். இருந்தாலும் வீண் விரைய செலவுகள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏற்படுங்க. வீணான அனாவசிய செலவுகளை வந்து நீங்கள் குறைத்து கொள்வது நல்லது. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா விருச்சக ராசி. இந்த விருச்சக ராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே வந்து அலட்சியங்களானது வந்து இருக்குங்க. இந்த ஒரு அலட்சியத்தினுடைய காரணமாக நிறைய பிரச்சனைகளை நீங்கள் சந்திப்பீர்கள். அதேபோல் தங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மாற்றங்களால் பல வழிகளில் வந்து பார்த்திங்கன்னா சவால்களானது உங்களுக்கு ஏற்படும். மேலுமே ஆகஸ்ட் 25 முதல் கடுமையாக உழைத்தால்தான் குறைந்தபட்ச பலனானது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிடைக்குங்க. பல உணர்ச்சிகரமான விஷயங்கள் உங்களுக்கு சவால்களை ஏற்படுத்துகின்றன. சில ஆரோக்கிய பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் உள்ளது. எனவே நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும்.
ஒருவருடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா ஆரோக்கிய பிரச்சனைகள் வந்து பார்த்திங்கன்னா வந்தது அப்படின்னா மேலும் மேலும் அவர்களுக்கு கஷ்டத்தையே வந்து கொடுக்குங்க. அந்த ஒரு கஷ்டங்கள் இருக்கக்கூடாது அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய ஆரோக்கியத்தில் வந்து கவனத்தை செலுத்தினால் மட்டும்தான் மற்ற வேலைகளை நம்மளால் வந்து செய்து கொள்ள முடியும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஆரோக்கியத்தில் கவனத்தை வந்து செலுத்த வேண்டும். ஆரோக்கியங்கள் நன்றாக இருந்தது அப்படின்னா நம்ம ஏதாவது ஒரு வேலைக்கு செல்லலாம். போதிய வருமானம் இல்லைனாலுமே அதை சமாளிக்கக்கூடிய மனதிடங்கள் நமக்கு ஏற்படும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம கையாளும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா அந்த பிரச்சனைகளை வந்து சமாளிக்க முடியும். ஸோ அதனால் உங்களுடைய ஆரோக்கியத்தில் வந்து பார்த்திங்கன்னா கவனத்தை செலுத்தி ஆரோக்கியமான உணவுகளை உண்பது சிறப்பானது. அதேபோல் மேலும் பரிகாரமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த 5 ராசிக்காரர்களும் குரு பகவானை வணங்கி வர உங்களுக்கு ஏற்படக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வானது வந்து கிடைக்குங்க. ஸோ அதனால் இந்த ஆகஸ்ட் 25க்கு பிறகு குரு பகவானை வணங்க உங்களுக்கு நன்மைகளே ஏற்படும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.